இப்பொழுது வாத்தியார் தனது குருகுல வாசத்திலே தனது குருவான பெரியவர் மகா பெரியவர் ஈசை இடியாப்ப சித்தருடைய தொடர்பிலே, அவருடைய வளர்ப்பிலே, அவருடைய ஹிருதயத்திலே மனசிலே பிடிப்பட்ட நமது சிறுவனுக்கு கிடைத்த அனுபூதிகள் அகஸ்திய விஜயமாக வந்து அது நமது வாழ்க்கைக்கெல்லாம் எதெல்லாம் செய்யலாம் எதெல்லாம் செய்யக்கூடாது என்பதை தான் கற்ற பாடத்தின் மூலம் இந்த உலகத்திற்கு எடுத்து வாரி வழங்கி கொண்டு இருக்கின்ற அற்புதமான ஒரு பாடம்தான் அடிமை கண்ட ஆனந்தம். சென்ற மாத தொடர்ச்சி நீங்கள் பார்த்திருப்பீர்கள். ஆனால் இந்த மாதம் அந்த பொண்ணு தனக்கு பிறந்த ஒரு குழந்தையை வளர்த்து ஆளாக்கணும். காலம் முழுக்க அந்த பொண்ணு என்ன நினைப்பா என்ன நினைப்பா, என்னை ஏமாத்திட்டு போயிட்டாருன்னு அவள் மனசு பயங்கரமாக ஏங்கும். அந்த ஏமாத்தின பையன் இறந்த பிறகு அவனுடைய ஆவியானது குண்டு குலப்பாறை, அதாவது கடினமான லோகம், அது மிக துர்லபமான ஆவி லோகம், குண்டு குலப்பாறை என்ற கடினமான நரகலோகத்தின் குழியிலே சிக்கி தவிக்கும் அந்த ஆவியை அங்கிருந்து காப்பாத்துறதுக்கு பல வருஷம் ஆகும். அந்த பையனுக்கு விடிவு காலம் காமிக்கணும்னா அவன் பெத்த புள்ள தன் கையால தன்னுடைய தகப்பனுக்கு தர்ப்பணம், முக்கியமா மகாலய பட்ச தர்ப்பணம் கொடுக்கணும். இப்படி தர்ப்பணம் கொடுத்தாதான் அந்த குண்டு குலப்பாறையிலிருந்து அந்த ஆவிக்கு விடுதலை கிடைக்கும். அப்படி விடுதலை தொடர்ந்து பாருங்கள். அப்படி விடுதலை கிடைச்சி பெற்று வந்த அந்த ஜீவன் தன்னுடைய வம்சத்திலே வந்த அந்த பையனுடைய நல்வாழ்விற்காக கொஞ்சம் புண்ணிய சக்தியை கொடுக்கும். அதனால நீங்கள்லாம் என்ன தெரிஞ்சுக்கணும், கருக்கலைப்பு செய்யாதீர்கள், அபார்ஷன் செய்யாதீர்கள். இதே போல கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு ஏமாத்திட்டு வேறு ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டா அதுக்கும் கடுமையான தண்டனை உண்டு. கருக்கலைப்பு செஞ்சாங்கன்னா அது பெரிய பாவமாக வந்து சேரும்டா. அபார்ஷன் செய்ய அதை கூட கூட்டிக்கிட்டு போகிறவங்களுக்கெல்லாம் கர்ம வினை ஒட்டிக்கும். அபார்ஷன் செய்ய அவங்க போகிற வண்டியை ஓட்டிட்டு போகிற ரிக்ஷாக்கள், அதை செய்கிற டாக்டரு, நர்ஸுகளுக்கெல்லாம் இந்த கர்மத்திலே பங்கு உண்டியா. இந்த மாதிரி செஞ்சவங்களுக்கு அடுத்த ஜென்மத்தில் குழந்தை பிறக்கிறதுக்கு தடைப்படும், நிறைய நாள் தள்ளி கூட போகும், சில பேருக்கு புத்திர பாக்கியம் இல்லாமல் கூட போகும்யா அப்படின்னு மெத்த மாடியில சொல்றாங்கடா. அருள் உலகத்தை தான் நம்ம வாத்தியார் என்ன செய்வார்னா, பெரிய வாத்தியார் மெத்த மாடி மெத்த மாடி மெத்த மாடி இப்படி சொன்னவர் தான் கோவனாண்டி பெரியவர். எந்த ஒரு ஜீவனும் தான் பிறப்பு எடுக்கிறதுக்கு முன்னாடி தனக்கு யாரு இணையா துணையா வரணும்னு மெத்த மாடியில கேள்வி கேட்பாங்க. அவங்க மூலமா எத்தனை ஜீவன்களை உட்பவிக்கணும் தோற்றுவிக்கணும் அப்படின்னு கேட்பாங்க. அதை தேர்ந்தெடுக்கிற ஒரு ஆப்ஷன், அதாவது நம்முடைய ஒரு நமக்கு கொடுக்கப்பட்ட ஒரு விதம், அதையும் நமக்கு தருவாங்க. இந்த வாக்குறுதியெல்லாம் கொடுத்துட்டு தான் மெத்த மாடியிலிருந்து ஒவ்வொரு ஜீவராசியும் இங்கே கீழே இறங்கி வருது. மனித பிறவி எடுத்த பிறகு அதே துணை அவங்களுக்கு கிடைக்கும். அதனால தான் திருமணம் சொர்க்கத்தில் நிச்சயிக்கப்படுதுன்னு சொல்றாங்க. கல்யாணம் ஆன பிறகு அவங்களுக்கு எத்தனை குழந்தை பாக்கியம் வேணும்னு அவங்க மெத்த மாடியில கேட்ட மாதிரி அந்த ஜீவ உற்பத்தியை கடவுள் அனுப்புறாரு. அப்ப அதை அந்த ஜோடி தடுத்துட்டாங்கன்னா அந்த பாக்கிய அதனுடைய பாக்கி அப்படியே வினையா கர்மமா நிற்கும். உதாரணத்துக்கு ஒரு ஆணும் பெண்ணும் திருமணம் செஞ்சு கொள்ளணும், அவங்களுக்கு இத்தனை குழந்தைகள் இருக்கணும்னு மெத்த மாடியில மனம் ஒத்து நிர்ணயம் பண்ணிட்டு வராங்க. ஆனா பூலோகத்துல எனக்கு இத்தனை குழந்தை போதும்னு நிப்பாட்டிடுறாங்க. அப்ப பாக்கி இருக்கிற குழந்தைகளுக்கு அவங்க இன்னொரு பிறப்பு எடுத்தாகணுமே. இப்படி இந்த ரெண்டு ஜீவனும் ஒரே இனத்துல பிறக்கணும். எறும்புன்னா ரெண்டு பேரும் எறும்பா பிறக்கணும், கொசுன்னா ரெண்டு பேரும் கொசுவா பிறக்கணும். அப்படி ரெண்டு பேரும் ஒரே இனத்துல பிறந்து அவங்களுக்கு நிர்ணயித்த குழந்தைகளை பெத்தாகணும். ஒருவேளை அடுத்த ஜென்மம் அவன் ஆடாக பிறந்து அந்த பெண் மாடாக பிறந்தா அவங்க அடுத்த ஜென்மம் வரைக்கும் காத்துக்கிட்டே இருக்கணும். இது மாதிரி ரெண்டு பேரும் ஒரே இனத்துல பிறக்கிற வரைக்கும் காத்திருக்கணும். அதுக்கு எத்தனை ஜென்மம் எடுக்கணும் தெரியுதா? அதனால தான் கடவுள் கொடுத்த வரமாகிய குழந்தை பாக்கியத்தை தடுக்கக்கூடாது, அபார்ஷன் பண்ணக்கூடாது. கலியுகத்துல பூபாரம், பூமியினுடைய எடை ஏறிடுமேன்னு மக்கள் யோசிக்கலாம். ஜீவாத்மாக்களின் எண்ணிக்கையால பூமி எடை கூடவே கூடாது, அதிகரிக்காது. ஜீவாத்மா இன்னொரு உருவத்தைத்தான் எடுக்குது. ஒரு ஜென்மத்தில் மனுஷனாக இருந்து அடுத்த ஜென்மத்தில் ஆடாகவோ மாடாகவோ அல்லது பூண்டாகவோ அந்த ஜீவாத்மா பிறப்பு எடுக்குது. அதனால் எண்ணிக்கை அப்படியே தான் இருக்கும். பூபாரம் எப்படி கூடுதுன்னா மனிதர்கள் செய்யக்கூடிய தீய செயல்கள், தீய எண்ணங்களால தான் இந்த பூமியினுடைய பாரம் அதிகமாக மாறுது. இதையெல்லாம் உனக்குள்ள பதிய வைக்கிறோம். பிற்காலத்தில் உணரக்கூடிய காலம் வரும்போது தானா வெளிப்படும். அப்போ உன் சிஷ்ய பிள்ளைகள் எல்லோருக்கும் இதை எடுத்து சொல்லு என்று கருக்கிழப்பினுடைய பின்னணியை பற்றி பெரியவாதியார் நீண்ட பிரசங்கத்தை செய்தார். சிறுவனுக்கு அந்த வயதில் ஒன்றும் புரியல. புரியாவிட்டாலும் வாயை பிளந்தபடியே கேட்டுக்கொண்டிருந்தான். பெரியவரிடம் கதறிய ஒரு பெண்ணுடைய சம்பவத்தை பார்ப்போம். பல நாட்கள் இந்த பெண்மணி அங்காளியை சுற்றி கொண்டே இருந்தார். ஒரு முறை திடீர்னு பெரியவரின் கால்களில் விழுந்து, எனக்கு இவ்வளவு பிரச்சனை இருக்குன்னு உங்ககிட்ட சொன்னேன், மற்றவங்க கிட்ட பொண்ணுகிட்ட எத்தனை தடவை சொன்னேன், மற்றவங்கிட்ட என் பிரச்சனையை சொன்னப்ப அங்காளியாத்தா கோவில்ல ஒரு பெரியவர் இருப்பாரு, அவர்கிட்ட போய் சொல்லுன்னு சொன்னாங்க. நானும் உங்ககிட்ட சொன்னேன், எனக்கு எதுவுமே பதில் சொல்லலை, சொல்ல மாட்டேங்கிறீங்களே, இன்னைக்கு எனக்கு ஒரு தீர்வு சொல்லுங்க, எனக்கு ஒரு தீர்வு சொல்லுங்க. அங்காளிக்கிட்ட அழுது அப்படியே புலம்பி தள்ளினான். ஏதாவது பண்ணுங்க, ஏதாவது பண்ணுங்க சாமின்னு கதறி அழுதாள். பெரியவர் வானத்தை அப்படியே பார்த்தார். மேல் நோக்கி பார்த்து கொண்டே, பாக்கி இருக்கேம்மா, அதை எங்க போய் தீர்க்கிறது அப்படின்னு கேட்டார். நான் என்ன பிராயச்சித்தம் பண்ணணும்னு சொல்லுங்க, எந்த கோயிலுக்கு போகணும்னு சொல்லுங்க, போகணும்னாலும் சரி நீங்க சொல்லுங்க நான் செய்கிறேன், நீங்க சொல்லுங்க நான் செய்கிறேன். அவன் ஆணித்தனமாக, அந்த பொண்ணு அவள் ஆணித்தனமாக அடித்து பதில் சொன்னாள். அது ரொம்ப கஷ்டமா, அது ரொம்ப ரொம்ப கஷ்டம், அது சாத்தியமே இல்லையே. ஏன் சொல்வானேன், நீ ஏன் அலைவானேன் என்று பெரியவர் கூறியதற்கு, இல்லை இல்லை இல்லை, எப்படியாவது நீங்க சொல்றதை நான் செய்கிறேன், நான் செய்கிறேன் என்று பல முறை அவள் கதறி கேட்ட பின்பு, சரி இந்த பையன் இருக்கான்ல, அவன் குறிச்சு வச்சுப்பான், அவன் கிட்ட நீ கேட்டு வாங்கிக்கோ அப்படின்னு ஒரு வார்த்தை பெரியவர் நமது வாத்தியார் சின்ன பையன்கிட்ட சொல்லிட்டார், அவள் விடாமல் நானும் உங்க கூடவே இருக்கேன் என்று சொன்னாள் அந்த பெண். பெரியவர் தன்னுடைய கோவணத்திலிருந்து சில்லறையை நீட்டி பேப்பரும் எழுதுகிற பென்சிலும் வாங்கிட்டு வாடா அப்படின்னு நம்மளுடைய சின்னவனை அனுப்பிச்சார். பெரியவர் கூறிய பரிகாரம் என்னன்னு பார்ப்போமா? சிறுவன் பக்கத்தில் இருந்த கடைக்கு சென்று ஒரு பேப்பரு ரெண்டு பேப்பரு என்று இல்லாமல் ஒரு கத்தையாக பேப்பர்களையும் பென்சிலையும் வாங்கிக்கிட்டு வந்தான். கடைக்காரரிடம் கேட்டு பென்சிலை சீவி கொண்டான். பெரியவரிடம் வந்து, இந்தா வாத்தியாரே, நீ கேட்ட பேப்பரும் பென்சிலும் அப்படின்னு கொடுத்தான். சரி ராஜா, எழுதிக்கோ எழுதிக்கோ அப்படின்னு ஆரம்பிச்சார். அவர் பட்டியல் சொல்ல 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 அவர் எழுதுனா எழுதுனா எழுதுனா, இந்த கோயிலுக்கு போகணும், இந்த அம்பாளுக்கு போகணும், இந்த அம்பாளை பார்க்கணும், இங்கே குங்குமம் அர்ச்சனைக்கும் கொடுக்கணும், இன்னொரு கோயிலுக்கு போகணும், இந்த பிரசாதம் கொடுக்கணும் என்று பட்டியலை அப்படியே நீட்டிக்கிட்டே போனது. பல கோயில்கள் எங்கு இருக்கு என்றே தெரியல. எழுதி முடிக்க சில மணி நேரம் கூட ஆயிடுதே. சிறுவனிடம் இத்தனை கோயில்களையும் அந்த அம்மா சுத்தணும், நீ பார்த்துக்கோடா பார்த்துக்கோ அப்படின்னு கூறி அங்கிருந்து கிளம்பி விட்டார் நமது பெரியவர் இடியாப்ப சித்தர். சிறுவன் அப்படியே மலைச்சு போய் நின்னான். இவ்வளவு கோயிலா, அடாடா இவ்வளோ கோயிலா, இத்தனையும் சுத்துறதுக்கு பல வருஷம் ஆகுமோ, பல வருஷம் ஆகுமே என்று அவன் எண்ணிக்கொண்டிருக்க, அந்த அம்மாவோ அந்த பேப்பர்களை கண்களில் ஒத்திண்டு, பெரியவர் தான் எனக்கு எவ்வளோமே, அவர்தான் எனக்கு எல்லாமே, அவர் சொன்னா செய்யணும் அப்படின்னு கூறினார். இத்தனையும் முடிக்கிறதுக்கு ரொம்ப நாள் ஆகுமேம்மா என்று சிறுவன் கேட்டதுக்கு, சாமி அதுவே சொல்லிடுச்சு, சாமியே சொல்லிடுச்சு, இதை எப்படியாவது என் வாழ்க்கையிலே நிறைவேற்றிடுவேன், அது எத்தனை நாள் ஆனாலும் சரி என்று அசைக்க முடியாத நம்பிக்கையுடன் அதை எடுத்து கொண்டு அந்த பெண்மணி அங்காளியை விழுந்து நமஸ்கரித்து விட்டு சென்று விட்டார். இங்கே பாருங்கள், ஆழ்ந்தவர் நம்பிக்கைக்கு ஒரு பரிசு. இது நடந்து பல வருஷங்களானது. அங்காளி கோவிலில் சிறுவன் வெங்கட்ராமன் தற்போது வளர்ந்து பெரிய வாத்தியாரால் வெங்கட்ராம சுவாமிகளாக ஆக்கப்பட்டு அங்காள பரமேஸ்வரியை சுற்றி கொண்டிருந்தார். அப்பொழுது ஒரு நடுத்தர வயதை கடந்த பெண்மணி கையில் ஒரு குழந்தையுடன் அங்காளியை சுற்றி வந்து கொண்டிருந்தாள். எங்கேயோ பார்த்த முகமாயிற்றே என்று நம் சத்குரு சுவாமிகளை கவனிக்க, ஓ அம்மா, உங்களை இந்த கோயிலில் பார்த்த மாதிரி இருக்கே என்று ஆரம்பிக்க, ஆமாய்யா, பல நாட்களாக இங்கே குழந்தை பாக்கியம் வேணும்னு வேண்டிக்கிட்டு இருந்தேன். ஒரு பெரியவர் எனக்கு குழந்தை பாக்கியம் இல்லைன்னு சொல்லாமல் நிறைய கோவில் சுத்தணும் செய்வியான்னு கேட்டார். சுத்துறேன்னு சொன்னேன். அதுக்கு பரிசா அங்காளி அம்மா கொடுத்த குழந்தை தான் இந்த குழந்தை என்று இந்த குழந்தையை காட்டினாள். பல வருஷங்கள் கடந்து போயிருந்தன. ஆனால் பெரிய வாத்தியார் கூத்து ஞாபகத்தில் இருந்தது. ஒரு ஜென்மத்தில் செய்த வினை கழிவதற்கு எத்தனை ஆண்டு காலம் காத்திருக்கணும் என்று பட்டியலிட்டு இருந்ததை அன்னைக்கு பாலப்பருவத்தை கடந்திருந்த சத்குரு ஸ்ரீ ஸ்ரீ வெங்கட்ராம சுவாமிகளுக்கு மிக தெளிவாக நினைவில் வந்துவிட்டது. அந்த அம்மாவை நமஸ்கரித்து விட்டு சென்றார். அந்த பெண்மணி பாலப்பிரய பருவத்தில் பிராயத்தில் இருந்து சிறுவன்தான் என்று பெரியவனாக தன் முன் இருந்ததை அறிந்தால் இல்லை, அறியவே இல்லை. தன்னுடைய கதையை மட்டும் கூறி அங்காளியை சுற்றுவதை தொடர்ந்தார். முன்கூட்டியே கணித்த பெரிய வாத்தியாரின் அந்த விஷயத்தை அப்பொழுது மெல்ல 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 அசை போட்டு அங்காளியை நமஸ்கரித்து தன்னுடைய அன்றாட திருப்பணியான 1008 முறை அங்காளியை சுற்றும் பணியை செய்து கொண்டிருந்தார் நம்முடைய சத்குரு சுவாமிகள். இப்படி அதாவது ஒரு மகான், ஒரு சித்தன் சொன்னால் அது எந்த காலத்திலும் எப்பொழுதும் எந்த இடத்திலும் ஒரு அணு கூட மாறாது. அன்னைக்கு வாத்தியார் சொல்லியதை நாம் இன்றைக்கு செய்து கொண்டிருக்கின்றோம் என்றால் பார்த்தவர்கள் கேட்டவர்கள் அவர்கள் பல நிலையில் இருந்தாலும் இன்று வயதுகள் இடங்கள் மாறி இருந்தாலும் வயது ஏற்றமையாக இருந்து வயதாகி போயிருந்தாலும் அவரை பெற்ற ஈன்ற தாய் தந்தையர்கள் நமது வாத்தியாரையும் பெரிய வாத்தியாரையும் தரிசித்த இடமோ அங்காளி கோவில்தான். அதான் ஹெட் ஆபீஸ். இப்படி வாத்தியார் தன்னுடைய சிறிய குழந்தை பாலபருவத்திலே பட்டம் பெறுவதற்கு 1001வது மகா சன்னிதானமாக பட்டம் ஏற்றுவதற்கு படாத பாடுபட்டு அரும்பாடுபட்டு தனது உபாசனை தேவையான அங்காளி அந்தாதியை தானே, எந்த புத்தகமும் கிடையாது, எந்த ரெஃபரன்ஸும் கிடையாது, அங்காளி அந்தாதியை பாடி தீர்த்தார். அன்று பாடிய பாட்டினுடைய ஒவ்வொரு அக்ஷரமும் இன்னும் நடந்து கொண்டிருக்கின்றது. இது முடிவே போவது இல்லை. இந்த கலியுகம் முழுவதும் இந்த அங்காளியின் பாட்டில் வரியில் தான் செய்ய வேண்டிய குருவினுடைய பணியை, குரு நம்பிக்கையை, குரு இட்ட காரியத்தை கண்மூடி அப்படியே செய்து கொண்டிருக்கின்றார். ஆனால் கண்ணால் பார்க்காத பல கோடி பக்தர்களுக்கு காருண்ய வள்ளலாக, பெரும் கடலாக, இந்து மகா சமுத்திரம் போல 7 கடல்களைப் போல அள்ளி வழங்கி கொண்டே இருக்கின்றார். அதுதான் குருகுல வாசம். இப்படி குரு இல்லாத வித்தை குரு இல்லை, குரு தொட்டு காட்டாத வித்தை சுட்டு போட்டாலும் வராது. குரு இல்லாத வாழ்க்கை குருட்டு வாழ்க்கை என்று இந்த அடிமை கண்ட ஆனந்தத்தை தொடர்ந்து பார்ப்போம். திரு அண்ணாமலை கார்த்திகை தீபத்தினுடைய உற்சவத்தினுடைய 10 நாளில் வருகின்ற சித்தரும் அவருடைய குழாமும், அதாவது கூட்டங்களும், நாம் செய்ய வேண்டிய ஆற்ற வேண்டிய காரியமும் பலன்களையும் தொடர்ந்து பார்ப்போம். உங்களுடைய கமெண்ட்ஸ் வரவேற்கப்படுகிறது. ஆனால் நீங்கள் எதையும் மனதில் வைத்தில்லாமல் பிரார்த்தனை இல்லாமல் செய்தால் பலன்களோ கோடி கோடி. பிரார்த்தனை செய்தால் அந்த பலன் மட்டும் வரும். உங்களுடைய விருப்பம், அதாவது உங்களுடைய சாய்ஸ், எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உன்னுடையதே. அருளாளா அருணாச்சலா.